அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இரக்கமுள்ள நாயனுக்கே எல்லா புகழ்ச்சியும். பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய Thuckalay அஞ்சுவண்ணம் பீர் முகமதியா முஸ்லிம் அசோசியேஷன் தலைவர் பாசமிகு சகோதரர் ஜனாப் ஜகபர் சாதிக் அவர்களே, எங்களது நிர்வாகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் இன்ஜினியர் ஹாஜி PM Abdul Jabbar அவர்களே, பாசமிகு சகோதரர் பொருளாளர் ஹாஜி பி முகமது ஃபாமி அவர்களே, எங்களது நிர்வாகக்குழுவின் பாசமிகு நிர்வாகக்குழு உறுப்பினர்களே, இன்றைய தினம் நேற்றும் இன்றைய தினமும் இங்கு சிறப்பான ஒரு கிராத்தினை ஓதி அமர்ந்திருக்கும் எங்களது ஜமாத்தின் துணை இமாம்கள் அபுல் ஹசன் ஆலிம் அவர்களே, ஜாபர் சாதிக் ஆலிம் இஸ்பாயி அவர்களே, எங்களது ஜமாத்தின் தலைமை இமாம் சித்திக் ஆலிம் வைஜி அவர்களே, நேற்றும் இன்றைய தினமும் நமது ஞானமாமேதை அப்பா அவர்களின் இந்த ஆண்டு பெருவிழாவிலே 2012ஆம் வருடத்தின் இந்த சிறப்பான ஆண்டு பெருவிழாவிலே கல்லா கயவர் கண்ணில் எனும் தலைப்பிலே நேற்றும் இஸ்லாம் சவால்கள் சாதனைகள் எனும் தலைப்பில் இன்றும் மிக சிறப்பானதொரு சொற்பொழிவினை ஆற்றி அமர்ந்திருக்கும் ஷேக் அப்துல்லா ஜமாலி தலைவர் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கம் சென்னை அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நமது ஞான மாமேதை அப்பா அவர்களின் இந்த ஆண்டு பெருவிழாவிலே நேற்றைய தினம் இமாம் அவர்கள் கல்லார் கயவர் கண்ணில் எனும் தலைப்பிலே சிறப்புரையாற்றினார்கள். அப்பா அவர்களுடைய பாடல் வரிகளிலே கல்லா கயவர் கண்ணில் கனவிலும் எட்டானே நிலை நில்லாரே நீங்கி நிறைந்தோனே என்று அந்த பாடல் வரி வரும். அதன் உள்ளர்த்தங்களை புரிந்து ஆலிம் பெருந்தகை அவர்கள் ஒரு சிறப்பான சொற்பொழிவினை நமக்கு ஆற்றி தந்தார்கள். குறிப்பாக இறையியல் ஞானம், கலிமா, இறையியல் ஞானம், கல்வி ஞானங்கள் மற்றும் ஞான மாமேதைகள் இறைவன்பால் எவ்வளவு அன்பு கொண்டு அவர்கள் இந்த இஸ்லாத்துக்கு அரிய பல காரியங்களையும் கவிதைகளையும் தந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் இந்த பயான் மூலம் நமக்கு சொல்லி சென்றார்கள். நேற்றைய தினம் பேசும்போது அவர்கள் இஸ்லாத்தில் இறைவனை தன்னை தாழ்த்தி அவர்கள் உணர்ந்து இறைவனிடம் இறைஞ்சும் போது இறைவன் அவர்களுக்கு எல்லா நற்கருமைகளையும் செய்கிறான் என சொன்னார்கள். அதை அப்பா அவர்கள் ஞான புகழ்ச்சியிலே சிறப்பாக ஒரு ஞான பாடலாக தந்திருக்கின்றார்கள். பேசத் தொலையாத பிழைகள் செய்து உன் நல் ஆதரவு கேட்டு இறந்து நானும் நாய்போல் ஒதுங்கி நின் வாயில் வந்தேன், எல்லாம் அறிந்தோனே எளிமை அறிந்து ஏழைக்கு இறங்குவாய் இணையற்றோனே என்று சிறப்பாக நமக்கு இந்த பாடல் வரிகள் மூலம் தந்துள்ளார்கள். இன்றைய தினம் இஸ்லாம் சவால்கள் சாதனைகள் என்ற ஒரு சிறப்பான பயானை நம்முன் தந்தார்கள். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் பல சவால்களை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். இருப்பினும் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சவால்கள் எப்படி நம்மளை ஆரம்பம் செய்து இன்று வரை வந்து கொண்டிருக்கின்றன என்பதை குறிப்பாக வாஜிர்கள் எனப்படும் முதலில் வந்தவர்கள் அவர்கள்தான் இந்த குழப்பத்துக்கும் பிரிவினைவாதத்துக்கும் வித்திட்டார்கள் என்ற ஆணித்தரமான வாதத்தை நம்முள் வைத்தார்கள். மட்டுமல்ல, அவர்கள் இந்த குழப்பவாதிகள் சொல்லும்போது இந்தியாவில் மட்டும்தான் தர்கா கலாச்சாரங்கள் வழிபாடுகள் இருக்கின்றன என்று நம்மை வழிகெடுத்து கொண்டு நம்மளுடைய இளைஞர்களை வழிகெடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் சொல்லும்போது இந்தியாவில் மட்டுமல்ல உலகில் மிகப்பெரிய தர்காக்கள் அரபு தேசத்தில் நமது நபிகள் நாயகம் இருக்கின்ற அந்த ரவுலா ஷெரீஃபிலிருந்தே ஆரம்பிக்கின்றது என்று ஒரு ஆணித்தரமான உண்மையை நமக்கு மட்டுமல்லாமல் இந்த பிதற்றுகின்ற குழப்பவாதிகளுக்கும் எடுத்து சொல்லியிருப்பதன் மூலம் ஒரு அருமையான பயானை நம்முள் தந்திருக்கின்றார்கள். கடைசியாக இவர்கள் அவர்களுடன் ஒப்பிடும்போது அபுஜஹிலை அவர்களுக்கு ஒப்பிட்டு சொன்னார்கள். உண்மைதான், மடமையின் தந்தை அபுஜஹீல் என குறிப்பிட்டு இவர்களும் அப்படிப்பட்டவர்கள் என்பதை இன்று நம்முன் உணர்த்தி குழப்பவாதிகளுக்கு பின் செல்லாதீர்கள்.